இது என்ன கலெக்ஷன்? சூப்பராக இருக்கே.
இது வந்து ரெட்டப்பேட்டா பார்டரு.
ஓகே.
ரெட்டப்பேட்டா பார்டர்லயே வந்து இப்போ புதுசா வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம காஞ்சிபுரம் பட்டு சாரியில இருந்து இந்த பார்டர் எடுத்து பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ அந்த நம்ம எப்பயுமே வந்து காஞ்சிபுரம் ஸ்டைல் தான் வாழைப்பட்டுல கொண்டு வருவோம்.
ம்
ஸோ இந்த மாதிரி கலர் சைடு வந்து கூட அந்த சாரீஸ்லாம் நான் இது வரைக்கும் காட்டியிருக்கவே மாட்டேன். ஸோ இதுல வந்து நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்டா பண்ணியிருக்கோம்.
ம் பார்க்க போகிறோம்.
வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வாழைப்பட்டுலயே வந்து இப்போ லாஸ்ட் டைம் வீடியோல வந்து கொஞ்சம் 1-2 கலெக்ஷன்ஸ்ல மட்டும் வித் பிளவுஸ் அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய கஸ்டமர் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தாங்க. இன்னொன்னு என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, எல்லா டிசைன்லயுமே வித் பிளவுஸ் கொடுங்க, அதான் எங்களுக்கு நிறைய பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா பிளவுசஸ் வந்து வெளியே கிடைக்க மாட்டேங்குது, அதனால நீங்க வித் பிளவுஸ் எல்லா டிசைன்லயும் கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால இந்த தடவை நம்ம கிட்ட இருக்கிற எல்லா டிசைன்லயுமே வித் பிளவுஸ் வந்து அப்டேட் பண்ணியாச்சு.
ஓகே
இன்னைக்கு அதை ஃபுல்லுமே வந்து காட்டிடலாம்.
ஓகே,
அது போக ஒரு 2 வந்து நியூ லான்ச் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம்.
சூப்பர்.
அதுவும் இல்லாம பெரிய வந்து ஆஃபர் வந்து நம்ம கஸ்டமருக்காக ஆஃபர் கேட்டுட்டே இருந்தாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு ஆஃபரும் வந்து அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்றதுதான் இன்னைக்கு உள்ளது.
ஓகே, ஆடிக்கு ஏதாவது ஆஃபர்னா என்ன மாதிரி
ஆமா, 5 to 25% வந்து ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஆஃபர் கொடுத்துருக்கீங்க?
இது வந்து ரீட்டைலுக்கும் சரி ஹோல்சேலுக்குமே வந்து இந்த தடவை ஆஃபர் வந்து கொடுத்துருக்கோம்.
Super.
அது இல்லாம இந்த தடவை வந்து நேர்ல வந்து எடுக்கிற கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு இன்னும் ஆஃபர் வேணும், பத்தல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எந்த சாரி எடுத்தாலும் 1000 அப்படின்ற மாதிரி ஒரு ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்கோம்.
Okay, super.
அது நாங்களே வந்து டெய்லி வந்து ஒரு 25 to 50 sarees எடுத்து தனியா வச்சிருவோம். நேர்ல யார் வந்து சீக்கிரமா வர்றாங்களோ அவங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
Use பண்ணிக்க.
அதுல எந்த கலெக்ஷன் எடுத்தாலும் 1000 அப்படின்ற மாதிரி ஒரு இது வச்சிருவோம். ஸோ அதுல இருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அது 1000 ரூபாய் தான். எந்த டிசைன் நான் இப்ப காட்டுற வெரைட்டியும் அதுல இருக்கும்.
ஓகே,
ஆனா அது ஃபர்ஸ்ட் யார் வராங்களோ அவங்களுக்கு அந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
அவங்களுக்கு மட்டும் தான் அந்த ஆஃபர். ஓகே
அது வந்து தீபாவளி வரைக்கும் நம்ம இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணி தீபாவளி வரைக்குமே அந்த ஆஃபர் கொடுக்கலாம்னு இருக்கோம்.
ஓகே, நம்ம கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
பாத்திரலாம்.
இது நியூ லான்ச் ஆச்சு.
இது வந்து நியூ லான்ச். நம்மளோட இதுல வந்து காஞ்சி காட்டன் வந்து நம்ம பேஜ்ல எப்பயுமே அப்டேட் பண்றதுதான்.
ஓகே.
ஸோ அதுலயே வந்து சுடிதார் மெட்டீரியல்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க.
ம்
ஸோ அதை நம்ம இப்போ வந்து லான்ச் பண்ணி நல்லா போயிட்டு இருக்கு.
ம்
இதுல வந்து டாப்பும் துப்பட்டாவும் மட்டும் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். டாப் வந்து 3 மீட்டரு, துப்பட்டா வந்து 2.5 மீட்டர் வந்து கொடுத்துருக்கோம்.
ஒரு லாங் பார்டர்.
இதுலயே வந்து எல்லா பார்டர் டிசைன் நம்ம கிட்ட ஒரு காஞ்சி இப்போதைக்கு இந்த என்கிட்ட வந்து ஸ்டாக் கம்மியா இருக்கிறதுனால நான் லான்ச் பண்றது மட்டும் பண்ணிடுறேன்.
ஓகே
அடுத்தடுத்த வீடியோல வந்து நான் அதோட கலர்ஸ் வந்து அப்டேட் பண்றேன்.
ஓகே
ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி லாங் மேக்ஸியா வேணும்னாலும் இப்போ நாங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணியும் கூட கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம்.
ரெடியா. ம்
ஸோ இல்ல எனக்கு ஸ்டிச் பண்ணி நான் என்னோட இதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிறேன், எனக்கு மெட்டீரியலா கொடுங்க அப்படின்னாலும் கஸ்டமருக்கு மெட்டீரியலாவுமே கொடுத்துட்றோம்.
ஓகே,
இது வந்து இப்போதைக்கு நான் 3 வெரைட்டிஸ் மட்டும், இப்போ நான் ஒண்ணு வந்து ஸ்டிச் பண்ணி போட்டிருக்கேன். இந்த 2 டிசைன், இது போக இன்னும் 4 டிசைன் இருக்கு.
ஓ! நீங்க வேர் பண்ணியிருக்கிறது இது.
நான் வியர் பண்ணிருக்கிறதுமே இது நம்மளோட சாரியில வந்து ஸ்டிச் பண்ணதுதான்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு மெட்டீரியலா வேணும்னாலும் நாங்க கொடுத்துருவோம்.
ஓகே.
இல்ல எனக்கு வந்து நான் சாரி எடுத்து ஸ்டிச் பண்றேன், மம்மன் டாட்டர் கலெக்ஷனும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே.
ஸோ நான் சாரியா எடுத்து மம்மன் டாட்டர் அந்த மாதிரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் பண்ணலாம்.
ம்.
மெட்டீரியலா எடுக்கிறதுனாலும் மெட்டீரியலாவும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இதுல கலர் காம்பினேஷன்ஸ் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல நிறைய அப்டேட் பண்றேன்.
ஓகே. இது என்ன ஸ்பெஷல் ஜி நெக்ஸ்ட்டு?
இது வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, கல்யாணத்துக்கு வந்து கூரை புடவை கட்டுவாங்க, காட்டன்ல கட்டுவாங்க.
ஆமா. அது கூரை புடவை மாரியே.
அதுலயே வந்து நம்ம வாழைப்பட்டுல வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த தீபாவளி இந்த இது ஸ்பெஷலே அதுதான்.
வாவ்! சூப்பரா இருக்கே.
ஏன்னா இப்போ காட்டன்ல வந்து ஒவ்வொருத்தவங்க சரி காட்டனை தவிர்த்து நமக்கு பட்டுல கிடைச்சா கூரைப்புடவை நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
நல்லா இருக்கும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஸோ அவங்களோட எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி கூரைப்புடவை அந்த ஸ்டைல வந்து அப்படியே நம்ம வாழைப்பட்டுல வந்து கொண்டு வந்திருக்கோம்.
ம். சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு இது. இதுல ஒரே கலெக்ஷன் மட்டுமா? இல்ல நெறைய கலர்ஸ் இருக்கு.
இல்ல இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. அது போக எப்பவுமே ரெகுலரா இந்த கூரைப்புடவை கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட இருந்துட்டே இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு வெட்டிங்க்கு கிஃப்டாவும் கொடுக்கலாம், இல்ல பொண்ணுக்கே வந்து நம்ம வியர் பண்றதுக்கு எப்பவுமே இருக்கிற காட்டனை மாத்தலாம் அப்படின்னும் போது நம்ம இந்த பட்டுல வந்து கொண்டு வந்துருக்கோம்.
ம். இப்ப பார்டர்லாம் வந்து இந்த மாரி சின்ன பார்டரா? இல்ல பெரிய பார்டர் கேட்கறாங்க அப்படின்னா வச்சு குடுக்கலாமா?
சின்னதா தான். ஏன்னா கூரைப்புடவை வந்து எப்பயுமே சின்ன பார்டர் வச்சுதான் பண்ணுவாங்க, இல்லைன்னா வித்தவுட் பார்டர்ல கேட்பாங்க.
சின்ன பார்டர் தான் நல்லா இருக்கும். ம்.
ஸோ நம்ம வித்தவுட் பார்டர் வேணும்னாலும் பண்ணியிருக்கோம், வித் சின்னதா பார்டர் வேணும்னாலும் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம். ஓகே.
இப்போ இதுலயே வந்து கலர்ஸும் இருக்கு. இல்ல இல்ல எங்களுக்கு கூரைப்புடவை கலர் மட்டும் வேணான்னு எதிர்பார்க்கறவங்களுக்காக மற்ற உங்களுக்கு கலர்ஸும் கொடுத்துருக்கோம். ஸோ இதுலயே வந்து செக்குடுமே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸா வர மாதிரியும் கொடுத்துருக்கோம்.
வாவ்! இது இந்த கலர் வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுற மாரியே இருக்கே. இந்த மல்டி கலர் மாதிரி.
டூயல் டோன் இது வந்து இந்த Peacock இந்த ப்ளூ இருக்குல்ல, அந்த ப்ளூ.
Dual tone. Peacock colour blue.
இப்போ இதுலயே வந்து நம்ம 5.5 மீட்டரும் வச்சிருக்கோம், வித் பிளவுஸும் வச்சிருக்கோம்.
With blouse.
So இதுலயே வந்து வித்தவுட் பார்டர்ல எங்களுக்கு செக்குடு வேணும், இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் வந்து மாறக்கூடாது அப்படின்றதுக்காக வித்தவுட் பார்டர்.
ம்.
ஏன்னா இப்போ உள்ள கேர்ள்ஸ்லாம் வந்து பார்டர் இருந்தா கொஞ்சம் இதா இது பண்ணுவாங்க.
ஆமா.
ஸோ அவங்களுக்காக வித்தவுட் பார்டர்லயுமே வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து வித் பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா வந்து வித் பிளவுஸ் வந்துடும்.
ம். சூப்பர்.
இந்த லைன்ல உள்ள கலர்ஸ் வந்து பிளவுஸா வந்துடும், பல்லுவாவும் வந்துடும்.
வந்துரும். ம்.
ஸோ நான் கீழே இந்த கலர் காட்டியிருக்கேன், இதுலயே வந்து வித் பிளவுஸும் இருக்கு, அதுக்காக அந்த பீஸையும் காட்டுறேன். அதுலயே கலர்ஸ், இதுலயே வந்து கான்ட்ராஸ்டா பார்டர் கலருக்கே வந்து பிளவுஸும் பல்லும் வந்துடும்.
ம். இதுல எத்தன கலர்ஸ் ஜி அவைலபிள்ல இருக்கு?
நம்ம கிட்ட நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கு.
இருக்கு.
இப்போதைக்கு வந்து நான் சாம்பிள் தான் காட்டிட்டு இருக்கேன். ஸோ இங்க நேர்ல வந்தீங்க அப்படின்னா இதுல நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் வந்து கண்டிப்பா பார்க்கலாம்.
சாம்பிள் மட்டும். ம்.
கான்ட்ராஸ்டா வந்து பல்லு கலர்லயே வந்து பிளவுஸ் கொடுத்துருவோம்.
இது வந்து green shade, peacock green shade.
லாஸ்ட்டா நம்ம சில்வர் ஜரி வச்சுலாம் பார்த்தோமோ?
நல்ல பர்பிள் கலர்.
ஓகே. இது என்ன கலெக்ஷன்? சூப்பரா இருக்கே.
இது வந்து ரெட்டப்பேட்டா பார்டரு.
ஓகே.
ரெட்டப்பேட்டா பார்டர்லயும் வந்து இப்போ புதுசா வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம காஞ்சிபுரம் பட்டு சாரியில இருந்து இந்த பார்டர் எடுத்து பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ அந்த நம்ம எப்பயுமே வந்து காஞ்சிபுரம் ஸ்டைல் தான் வாழைப்பட்டுல கொண்டு வருவோம். ஸோ இந்த ரெட்டப்பேட்டா பார்டர் வந்து நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்.
ஸோ அதனால நம்ம வாழைப்பட்டுல வந்து லான்ச் பண்ணலாம் அப்படின்னு இந்த தடவை லான்ச் பண்ணியிருக்கோம் தீபாவளிக்காக. எப்பயுமே நம்ம வந்து வருஷம் வருஷம் வந்து டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அதுல மாத்தினது இந்த தடவை இந்த ஒரு டிசைன் ஒண்ணு. ஸோ இன்னும் ஒரு ரெட்டப்பேட்டா பார்டர் ஒண்ணு கொடுத்துருக்கோம். இந்த பார்டரும் ஒண்ணு கான்ட்ராஸ்டா வந்து பார்டர் கலருக்கே வந்து பல்லு பிளவுஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். எல்லா சாரியுமே வித் பிளவுஸ் தான். வந்து நம்ம எப்பயுமே காஞ்சிபுரம்ல பார்டர் கலருக்கு வந்து பல்லு பிளவுஸ் வரும்.
ஆமா.
அந்த மாதிரியே வந்து நம்ம வாழைப்பட்டுலையும் இந்த தடவை கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர்.
அப்புறம் வந்து சின்னதா பார்டர் வேணும், பெரிய பார்டர் வேணாம், எனக்கு ரெட்டப்பட்டா பார்டர்லாம் வேணாம், அதே மாதிரி ஒரு லைன் மட்டும் இருக்கிற மாதிரி வேணும்னு கேட்குறாங்கல்ல, அவங்களுக்காகவும் இந்த தடவை சின்ன பார்டர் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம். இதுவும் வித் ப்ளவுஸ் தான்.
எல்லாமே இப்போ இந்த தடவை நான் காட்டுற எல்லாமே வந்து வித் பிளவுஸ் தான்.
எல்லாமே வித் ப்ளவுஸ்.
ஸோ இது ஒரு டைப் பார்டரு. கெட்டி பார்டர் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக கெட்டி பார்டர் வச்சு இந்த பார்டர் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து டிடி அவங்க ஒரு கிரீன் வித் மெரூன் மாதிரி சாரி கட்டிட்டு வந்தாங்க.
ஆ. ஓகே.
ஸோ அந்த பார்டரை வந்து நம்ம வாழைப்பட்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம்.
லான்ச் பண்ணியிருக்கோம். ம்.
ஆமாம், அந்த பார்டரு சரி, அதே கலர் சாரி வந்து தீபாவளிக்குள்ளே நான் அப்டேட் பண்ணிடுறேன்.
ஆ.
இது வந்து அந்த பார்டர் டிசைனை மட்டும் ஃபர்ஸ்ட் வந்து லான்ச் பண்ணிடலான்றதுக்காக இப்போதைக்கு வேற கலர்ல வந்து லான்ச் பண்ணியிருக்கேன்.
சூப்பர். ம்.
ஏன்னா இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகுறதே வந்து எல்லாருமே யாரு செலிபிரிட்டிஸ் கட்டுற சாரி தான் வந்து ரொம்ப ட்ரெண்ட் பண்ணி விட்டுறாங்க. ஸோ அதனால நம்ம கஸ்டமர் கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளே வந்து லான்ச் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக இப்போ பிளாக் சாரி வேணும்னு கேட்குறவங்களுக்காக இப்போ நான் காட்டின டிசைன்லயே வந்து சும்மா நான் சாம்பிளுக்காக கலர்ஸ் காட்டிட்டு இருக்கேன்.
ஓகே.
இது நான் சாம்பிளுக்கு தான் காட்டுறேன். ஸோ இதில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் நேரில் வர முடியாது அப்படின்றவங்க வாட்ஸ்அப்பில் வந்துருங்க. நான் உங்களுக்கு வந்து அப்பப்போ அப்டேட்ஸ் வந்து அவைலபிள் கலர்ஸ் அப்டேட் பண்ணிடுறேன். இது ஃபுல்லாக வித் ப்ளவுஸு. ஸோ எனக்கு அதுலேயே எனக்கு வித்தவுட் ப்ளவுஸ் தான் வேணும் அப்படின்னு கேட்டாலும் எங்ககிட்ட அதே பார்டரில் வித்தவுட் ப்ளவுஸும் இருக்குது.
இருக்கு.
ஸோ அதையும் வந்து நான் சாம்பிளுக்கு காட்டிடுறேன். ஸோ அதுலேயே வந்து இந்த கெட்டி பார்டர் எல்லாமே நான் வித் ப்ளவுஸ்லையும் காட்டியிருக்கேன். இதெல்லாம் வந்து வித்தவுட் ப்ளவுஸு. ஸோ உங்களுக்கு எந்த பார்டர் வேணும், எனக்கு வித் ப்ளவுஸில் வேணும் வித்தவுட் ப்ளவுஸில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அது வந்து வித்தவுட் ப்ளவுஸ்லையுமே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
உங்களுக்கு வந்து அப்படியே எங்க ஒரு ரிட்டன் கிஃப்ட்டு, அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு, ஒரு கல்யாணத்துக்கே நீங்கள் வியர் பண்ணுறதுனால அழகா அப்படியே காஞ்சிபுரம் பட்டு புடவை மாதிரியே இருக்கும்.
இருக்கும்.
நம்ம சீரியல்ஸ்க்குலாம் வந்து நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நான் உங்களுக்கு வந்து ஃபோட்டோ இந்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன்.
அப்படியா? சூப்பர். ம்.
சீரியல் ஆக்ட்ரஸ் வந்து வியர் பண்ணியிருக்கிற மாதிரி அதுலேயே பார்த்தாலே நம்மளோட சாரீஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும்.
ம். தெரியும். நல்லா இருக்கே. நேரா பார்க்கும்போதே நல்லா இருக்கு. இப்ப வேர் பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக ஃபோட்டோஸ்க்கு நம்ம நேரில் வியர் பண்ணி போகும்போது இது எத்தனை 1000, 5000, 10,000 அப்படின்ற அளவுக்கு இருக்கும் கண்டிப்பாக.
வரும் அப்படிங்கிற மாரி தான் எதிர்பார்ப்பாங்க.
இந்த தடவை கலர் காம்பினேஷனுமே நான் வந்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் வந்து போட்டிருக்கோம்.
ஓகே. ம்.
வந்து நம்ம ரெகுலராக பார்க்குற கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுலேயே வந்து இப்போ அப்டேட்டாக வந்து புட்டா டிசைன்ஸ் எல்லாமே வந்து மாற்றிக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த புட்டா டிசைன்ஸ் வந்து எப்பவுமே ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதுமே வந்து புதுசு புதுசாக அப்டேட் பண்ணியிருப்போம்.
ம். ம்.
ஸோ இந்த தடவை வந்து பீகாக் அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே.
நான் இந்த எப்பவும் போல் ரெகுலராக வந்து சாம்பிளுக்கு மட்டும் காட்டுறேன்.
ம்.
ஸோ உங்களுக்கு கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் 200 கலர்ஸ்க்கு மேலேயே நம்மக்கிட்ட இருக்குது ஸ்டாக்கு. ஸோ நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம வந்து அவைலபிள் கலர்ஸ் வந்து அப்டேட் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ கான்ட்ராஸ்டாக வந்து லைட் டார்க்கு எல்லா கலர் காம்பினேஷன்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது.
நம்ம லாஸ்ட் வீடியோல கஸ்டமர் கேட்கிற டிசைன் கூட வந்து நம்ம பண்ணி தருவோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா?
ஆமாம், நம்ம ஓரளவுக்கு இந்த புட்டா டிசைன்ஸ்லேயே வந்து செட் சாரி எந்த நம்ம கிட்ட ஓடுற எந்த டிசைன்லையுமே செட் சாரி வேணும்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து அதுவுமே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ஓகே.
அவங்க கொடுக்குற டைம்க்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ சாரி வேணும்னாலும் நம்ம 400 இல்லை 1000 சாரினாலும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோம் ஆர்டர் பேசிஸ்.
பண்ணி குடுத்துடலாம். இதுல அவ்வளோதான் கலெக்ஷனு.
இல்லை இன்னும் அதான் நிறைய இருக்கு.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
நான் வந்து சாம்பிளுக்கு மட்டும் சும்மா 10 10 சாரீஸ் மட்டும் காட்டிட்டு இருக்கேன்.
ஓகே. ஓகே.
அப்படி நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிசைன்லையுமே வந்து உங்களுக்கு 200 கலர் காம்பினேஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம கிட்ட வந்து கான்ட்ராஸ்டாக பல்லு கலர்லயே வந்து பிளவுஸ் வந்துடும்.
ஓகே. ம்.
பல்லு கலர் எல்லா சாரியுமே வந்து இப்போ நான் காட்டுறது மேக்ஸிமம் வந்து வித் பிளவுஸ் தான் இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ எல்லா இதுலையுமே வந்து பிளவுஸோடயே வந்துடும். அது பிளவுஸ் வந்து உள்ளேயே வந்துடும். நம்ம வேணும்னா கட் பண்ணிக்கலாம், வேணான்னா வந்து கொஞ்சம் நமக்கு சாரி 5.5 மீட்டர் பத்தாதுன்றவங்க அப்படியே உள்ள வச்சு கட்டிக்கிடுவாங்க.
ம்.
ஸோ நமக்கு அந்த மாதிரி வச்சு தான் நம்ம வந்து வியூவே பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இப்போ வேல்தாரி பேட்டர்ன் அப்படி சொல்லுவோம். அதுலேயே வந்து வைர ஊசி வந்து புதுசாக போட்டிருக்கோம்.
ம்.
ஸோ இதில் வந்து கான்ட்ராஸ்டாக வந்து இந்த சின்னதாக இருக்கிறது, நம்ம வேல்தாரினா வந்து கொஞ்சம் பெரிய பெரிய டிசைன் வரும் இந்த லைனில். இதுதான் வந்து வேல்தாரி பேட்டர்ன் சொல்லுவோம்.
ஓகே. ம்.
ஸோ அதுலேயே வந்து வைர ஊசி பேட்டர்ன் வந்து போட்டிருக்கோம். இந்த வேல்தாரி வந்து என்னன்னா முபாகம் மாதிரி போட்டிருக்கோம். சென்டர்ல ஒரு கலர், மேலேயும் கீழேயும் பார்டர் ஒரு மாதிரி.
ம்.
இதுலயே வந்து நம்ம கான்ட்ராஸ்டா பல்லு கலருக்கே வந்து பிளவுஸ் கொடுத்துறோம்.
ஓகே.
அதே மாதிரி எல்லா இதுவுமே இப்போ நான் காட்டுற எல்லாமே வந்து வித் பிளவுஸ் தான்.
ம்.
இது பாருங்க, இப்போ நான் காட்டினதுலேயே வந்து இது வந்து மேலேயும் கீழேயும் ஒரே கலர் வந்து பார்டர் கலர் கொடுத்துருந்தோம். இது வந்து கங்கா ஜமுனா பார்டர் மாதிரி, சென்டர்ல ஒரு கலரு, மேல பார்டர் ஒரு கலர், கீழே பார்டர் ஒரு கலர்.
ம். கீழ வரும். ஆ.
ஸோ இது ஒரு ட்ரெடிஷன், முந்தி கங்கா ஜமுனா பார்டர்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நம்ம போட்டிருக்கோம் இந்த வைரூசி பேட்டர்ன்ல.
ஓகே.
ஸோ இது வந்து நம்ம எப்பவும் அப்டேட் பண்ணுறதுலேயே தான் கலர் காம்பினேஷன்ஸ் வந்து காட்டுறேன். ஸோ உங்களுக்கு இதில் சாம்பிளுக்கு தான் காட்டிகிட்டு இருக்கேன். இதில் வந்து நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது தான் நீங்கள் கலர்ஸ் வந்து நிறைய பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஆன்லைனில் அப்டேட் பண்ணும்போது நான் இப்போ ஒரே டைமில் வந்து 100 சாரீ அந்த மாதிரி போட முடியாது. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் நேரில் வந்துருங்க, அப்போ தான் வந்து கலர்ஸ் பார்த்து நீங்கள் வாங்க முடியும். மேக்ஸிமம் கலர்ஸ் எல்லாமே செலக்டடாக தான் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ஸோ நேரில் வந்தால் தான் அந்த இதை வந்து ஃபீல் பண்ண முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லாமே வந்து கான்ட்ராஸ்டாக பல்லு கலர்லேயே வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம்.
ப்ளவுஸ்.
சிங்காரம் டிசைன் பார்ப்போம். ஸோ அந்த வனசிங்காரம்லேயே இந்த தடவை இது ஒரு வெரைட்டி மட்டும் நடுவில் உள்ள சென்டரில் உள்ள டிசைன் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம்.
இது கொஞ்சம் பெரிய பெரிய சிங்கம் அந்த உருவம்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி வந்து பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ இது வந்து முபாகம் பேட்டர்ன். ஸோ இதுலேயுமே வந்து கான்ட்ராஸ்டாக பல்லு கலர்லேயே வந்து ப்ளவுஸ் கொடுத்தாச்சு. இது வரைக்கும் வனசிங்காரம்ல வந்து ப்ளவுஸ் வந்து லான்ச் பண்ணவே இல்லை. ஸோ இந்த தடவை அதுவுமே லான்ச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதுவும் ஒரு புது பேட்டர்ன். சென்டர்ல வந்து டிசைன் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது வந்து பாடி ஒரு கலர், பல்லு ஒரு கலர் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதே இதுலயே வந்து முபாகம் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்கோம். இதுலயுமே வந்து பிளவுஸோட வந்துடும். பிளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளைனா வந்துடும், வித் பார்டர் மட்டும் வரும். சென்டர்ல வந்து பிளைனா வந்துடும். இது முபாகம் பேட்டர்ன் தான். சென்டர்ல ஒரு கலர், மேலே கீழே பார்டர் ஒரு கலர். இது எல்லாமே வந்து சாம்பிளுக்காக மட்டும் தான் காட்டிட்டு இருக்கேன். ஸோ இதுலேயே நிறைய கலர்ஸ் வந்து இருக்கு. So light colour combination, dark colour combination அந்த மாதிரி.
ம்.
ஸோ நேரில் வந்தீங்க அப்படின்னா இது பண்ணலாம். அதே மாதிரி சிங்கிள் கலர் எப்பயுமே வந்து சிங்கிள் கலர் நம்ம கிட்ட ஒன்று ரன்னிங்ல இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த தடவை வந்து ராணி பிங்க் இப்போ கரண்ட்ல ரன்னிங்ல இருக்கு.
ம்.
அடுத்த ரெட்டு ஒயிட்டு அந்த மாதிரி இதில் வந்து நம்ம எப்பயுமே பண்ணிக்கிட்டே இருப்போம் சிங்கிள் கலர் ஒரு இது.
ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கோபுரம் டிசைன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எப்பயுமே வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸு. ஸோ இதில் வந்து இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பார்டரை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். கோலம் வித் கோபுரம் கொடுத்துருக்கோம். ஸோ பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ரெட்டப்பேட்டா பார்டர் மாதிரி வரும். அதில் இந்த பார்டர் ஒரு டிசைன், இந்த பார்டர் வந்து கோலம் டிசைன். ஸோ இது வந்து ட்ரெடிஷனல் எப்பவுமே போல் டவர் மட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதுலேயே வந்து இந்த ஒரு கோபுரம் டிசைனும் கொடுத்துருக்கோம். ரெட்டப்பேட்டா பார்டர் மட்டும் வர மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம்.
ஸோ இதில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் வந்து நீங்கள் எல்லா கலர் காம்பினேஷன்ஸ் வந்து பார்த்து பண்ண முடியும். அது இல்லாமல் நேரில் வர கஸ்டமர்ஸ்க்கு வந்து நான் வந்து ஆஃபர் வந்து நிறையா அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு டச் ஃபீல் பண்ணி அதை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். அது இல்லாமல் ஆஃபரும் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்லைனில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணிகிட்ருக்கேன் ஆஃபரு. ஸோ நேரில் வந்துருங்க, அப்போ தான் வந்து நீங்கள் பார்த்து வாங்க முடியும். வர முடியாது அப்படின்றவங்க மட்டும் நீங்கள் ஆன்லைனில் வாங்குங்க. மெசேஜ் பண்ணுங்கள், நாங்களே வந்து அவைலபிள் கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணுறோம்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பிக் பார்டர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம எப்பயுமே மேக்ஸிமம் இருக்கும். ஆனால் பார்டர் டிசைனை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டோம். லாஸ்ட் டைம் வந்து வேறு பார்டர் ரன்னிங்கில் இருந்தது, இந்த தடவை வேறு பார்டர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு சைடு வந்து பிக் பார்டராக இருக்கும், ஒரு சைடு வந்து சின்னதாக பார்டர் இருக்கும்.
ம்.
ஏன்னா பார்டர் இல்லாமல் பண்ணது கொஞ்சம் கஸ்டமர்ஸ் வந்து வேண்டான்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அதனால இந்த தடவை சின்னதாக வந்து பார்டர் மேலே கொடுத்துட்டோம்.
ஓகே.
ஸோ இதில் வந்து நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் வந்து இருக்குது. நம்ம டூயல் டோனில், சிங்கிள் கலர் டோனில், டார்க்கு, லைட்டு அந்த மாதிரி எல்லா ஷேட்லேயுமே வந்து இருக்குது. ஸோ நேரில் வந்தீங்கன்னா தான் வந்து இதே நம்ம வித்து ப்ளவுஸ்லையும் இருக்குது, சேம் இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ்லையும் இருக்குது.
ம்.
நான் அதுலேயும் ஒன்று ரெண்டு பீசஸ் வந்து காட்டிடுறேன். இப்போ காட்டினது வந்து வித்து ப்ளவுஸு, ஸோ கான்ட்ராஸ்டாக வந்துடும். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது வந்து வித்தவுட் ப்ளவுஸு,
சூப்பர்.
கான்ட்ராஸ்டாக வந்து பாடி கலரும் பல்லு கலர் வந்துடும். இது நான் சாம்பிளுக்கு தான் காட்டியிருக்கேன். ஸோ நமக்கு வித்து ப்ளவுஸில் வேணாலும் இருக்குது, வித்தவுட் ப்ளவுஸில் வேணாலும் எந்த டிசைன்னாலும் நம்ம எந்த டிசைன் இப்போ நான் காட்டியிருக்கிற 5-6 டிசைனுக்கு மேலே காட்டிட்டேன்.
எடுத்துக்கலாம்.
ஸோ எந்த டிசைன் வேணாலும் வித்தவுட் ப்ளவுஸும் இருக்குது, வித்து ப்ளவுஸும் இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சாஃப்ட் சில்க் சாரியோட அதே இது கலர் காம்பினேஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம வாழைப்பட்டில் ஆல்ரெடி வந்து நம்ம பார்த்த சாரீ தான். அதில் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் டிசைன்ஸில் மட்டும் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சாஃப்ட் சில்கில் ஒரு 8000 9000க்கு வந்து நம்ம வெளியே பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். அதே இதை நம்ம ஒரு 2300 பட்ஜெட்டில் அப்படிங்கும்போது ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து வெட்டிங் அந்த மாதிரி இதுக்கே வந்து நீங்கள் தாராளமாக எடுத்து கொடுக்கலாம்.
ம்.
இப்போ இதே சாரீ வெளியே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, இதே மாதிரி லுக்கில் இருக்கிற சாரீ 9000 போட்டு பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல உங்களுக்கு 2300 500க்குள்ளே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இதில் வந்து நான் கலர் காம்பினேஷன்ஸ் காட்டுறேன். ஒரு சின்ன சின்ன வெரைட்டிஸ் மட்டும் புட்டா டிசைன்ஸில் மட்டும் சேஞ்சஸ் கொடுத்து இந்த தடவை தீபாவளிக்காக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து கலர்ஸ் வந்து நான் அப்டேட் பண்ணிடுறேன். இது எல்லோ வித் ஒரு மாதிரி கிரே டோனில். ஸோ நிறையா இருக்குது லைட் கலர் காம்பினேஷன். ஆனால் இந்த மற்ற சாரீ கலர் பார்த்ததுக்கும் நம்ம இந்த செல்ஃப் சாரீ கலர் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் கலர் வேரியேஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து எல்லாமே வந்து அந்த டூயல் டோன் வந்து நல்லா தெரியும்.
ஓகே.
ஏன்னா இது வந்து கொஞ்சம் ரிச்சான இதனால ஒரு ஃபங்க்ஷன் வியருக்கு கொஞ்சம் கலர் காம்பினேஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கலர் சைடு வந்து கூட அந்த சாரீஸ்லாம் நான் இது வரைக்கும் காட்டியிருக்கவே மாட்டேன். ஸோ இதில் வந்து நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ இது ஒரு புட்டா டிசைன் இருக்கு. மொத்தம் இதுலேயும் வந்து 3 வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து அந்த இது கேரளா சாரீஸ் இருக்கலாம், அந்த கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ இதில் வந்து மொத்தம் 3 டிசைன்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா எல்லா டிசைன்ஸுமே வந்து நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னா ஆன்லைனில் பார்க்கும்போது ஃபோட்டோ கலர் கொஞ்சம் டிஃபர் ஆகுது, ஃபோட்டோஸ் பார்த்து எடுக்கிறவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து நான் கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு தான் ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணுவேன். ஸோ நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் நல்லா பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அது இல்லாமல் நம்ம நேரில் வர கஸ்டமருக்கு வந்து ஆஃபர் வந்து நிறைய கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்துருங்க. எந்த சாரீ எடுத்தாலும் 1000 அப்படிங்கிற மாதிரி டெய்லி வந்து ஒரு நம்பர் ஆஃப் சாரீஸ் வந்து நான் எடுத்து வச்சிருவேன். ஸோ அந்த நம்பர் ஆஃப் சாரீஸ் வந்து அந்த டேக்கு அது கண்டிப்பாக ஆஃபரில் தான் இருக்கும்.
Okay.
ஸோ யார் வந்து ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் சீக்கிரம் வரவங்க, இப்போ காலையில் வைக்கும் போது வந்துட்டீங்க அப்படின்னா அந்த இப்போ ஒரு 30 சாரீ வைக்கிறேன்னா அந்த 30 சாரீ நீங்கள் பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும்.
Okay.
ஸோ ஃபஸ்ட்டு வரவங்க எடுத்து போக மிச்சம் உள்ளது தான் அப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் வரவங்களுக்கு இருக்கும்.
Okay.
ஸோ எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட ஆஃபரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து அன்னைக்கு ஆஃபர் கொடுத்தீங்க, நீங்கள் நாங்கள் இப்போ வந்திருக்கோம் இப்போ ஆஃபர் இல்லை அப்படின்றத மட்டும் நீங்கள் கேட்டுறாதீங்க. ஸோ மேக்ஸிமம் தீபாவளி வரைக்குமே வந்து நான் ஆஃபர் கண்டினியூ பண்ணுவேன் மேக்ஸிமம். ஸோ எப்போ ஃப்ரீயாக இருந்தாலும் சண்டே மட்டும் கால் பண்ணிட்டு வாங்க.
Super. ம்.
மற்ற டேஸில் வந்து காலையில் 9 to 8:30 வரைக்கும் கம்பல்சரி இருப்போம்.
ஓகே.
Thank you. ஆக்சுவலாக இப்போ வந்து நம்ம சுடிதார் மெட்டீரியல் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ நான் காட்டுற டிசைன்ஸ் எல்லாமே வந்து சுடிதார் மெட்டீரியல் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மெட்டீரியலாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் சுடிதார் எங்களுக்கு வந்து டாப் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணியே கொடுங்கன்றதுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நாங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிறோம் எங்களுக்கு மெட்டீரியலாக கொடுங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து மெட்டீரியலாகவே வாங்கிக்கலாம். இது வந்து டாப் வந்து 3 மீட்ரு, ஷால் வந்து 2.5 மீட்ரு. உங்களுக்கு வந்து இப்போ என்ன சைஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றீங்களோ S to XXL வரைக்கும் வந்து இந்த 3 மீட்டரில் வந்து ஸ்டிச் பண்ணலாம். அப்படி எந்த டிசைன் நெக் டிசைன் வேணும் அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிற டிசைன் வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நீங்கள் வந்து இல்லை எனக்கு நான் இப்போ என்னென்ன டிசைன்லாம் நம்ம கிட்ட காஞ்சி காட்டன் ஓடுதோ அந்த எல்லா டிசைனுமே வந்து இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். ஸோ அந்த டிசைனில் நீங்கள் கலர் காம்பினேஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன அவைலபிள் கலர்ஸ் இருக்குன்னு கேட்குறீங்களோ அதில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதுலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
VRK TEX எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்துடலாம். Madurai Avaniyapuram high school near chokkupillai 5வது ஸ்ட்ரீட்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. Address ஏதாவது குழப்பம் இருந்ததுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு contact பண்ணுங்க. ரேட் டீடைல்ஸ் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இதே மாதிரியே டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை வந்துட்டு நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வித்தின் டேஸ்ல ஆன்லைன்ல கொரியர் பண்ணிடுவாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.